அதை கட்டு இதை கட்டு ஆட்டை கட்டு மாட்டை கட்டுன்னு போட்டு கொலையா போட்டு கொல்றாங்க. இதானா வேலை நமக்கு?
மச்சான்
அடடே, என்ன மச்சான் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கியா?
சர்ப்ரைஸ்.
சரி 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 சரி.
என்ன மச்சான் தொண்டை கிழிஞ்ச தார் பாய் மாதிரி இருக்குது.
அட யா மச்சான், எங்க அம்மா சோப்பு தண்ணியை கலக்கி வச்சிருக்கும் போல, அது லெமன் வாடை வரும், பக்காடி லெமன் நினைச்சு குடிச்சு விட்டேன் மச்சான்.
ஆ, இன்னும் திருந்தலையா நீ?
என்ன மச்சான் வெள்ளம் எப்படி இருக்கு?
அதை நீங்க வெளிநாட்டை தான் கேட்கணும். அப்புறம் நீங்க எப்படி மச்சான் இருக்கியா?
அட நான் எனக்கு என்ன மச்சான் நல்லா இருக்கேன் மச்சான்.
வீட்டுல எல்லாம் எப்படி இருக்காங்க?
அதான் வீட்டுக்கிட்ட தான் கேட்கணும்.
என்ன மச்சான் வீட்டுல யாரையுமே காணா?
அம்மா அப்பா தலைமுறைக்கு அத்தை வீட்டு போயிட்டான் மச்சான்.
ஆ
ஐயா டீ கடை டீ சாப்பிட போயிட்டாரு. நான் பாட்டில் என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன் மச்சான்.
ஆ மச்சான் எங்க மச்சான் உங்க தங்கச்சி ஆளே காணா?
அது தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சு மச்சான்.
என்ன மச்சான் சொல்லாம போலாம் பண்ணிட்டிய?
சர்ப்ரைஸ்.
ஏழை காதல் வாழுமோ, இருளும் ஒளியும் சே.